ஏறு திருவுடைய ஈசன் உகப்புக்கு வேறுபடில் என் உடைமை மிக்க உயிர் தேருங்கால் எந்தனக்கும் வேண்டா எனும் மாறன் தாளை நெஞ்சே நம் தமக்கு பேறாக நண்ணு என்று பாடுகிறார். அசோகவனத்திலே ராட்சசிகளின் நடுவிலே பெருமாளை பிரிந்து சீதா பிராட்டி உயிர் தரித்திருக்க மாட்டாமல் தன்னை முடித்துக் கொள்ள முயன்றது போல ஆழ்வாரும் சீலமில்லா சிறியேன் பதிகத்திலே இப்படி நான் கூவி கூவி அழைத்த பின்பும் தன் திருமார்பிலே ஏறி இருக்க பெற்ற பெரிய பிராட்டியாரை உடையவனான அந்த சர்வேஸ்வரன் தனக்கு சர்வ வல்லமை இருந்தும் கூட, சீலம் முதலான திருகுணங்கள் தனக்கு இருந்தும் கூட, விரோதிகளை முடித்து என்னை வந்தடைய சாமர்த்தியம் இருந்தும் கூட இன்னும் முகம் காட்டாமல் உள்ளது என்னை பிடிக்காததால் தானே. அப்படியானால் அவனுக்கு பிடிக்காத இந்த உடல், நிறம், ஆடை, ஆபரணம், அழகு, அறிவு மற்றும் இவற்றிலும் உயர்ந்த ஆத்மா உட்பட ஆத்மீயங்கள் அனைத்தும் இனி எனக்கு எதற்கு என்று தெளிய ஆராய்ந்து இவையெல்லாம் சந்தனம், புஷ்பம், தாம்பூலம் போல அவனே இஷ்டப்பட்டு அனுபவிக்கும்படி இருக்க வேணும். இல்லை என்றால் அவனுக்கே ஆட்பட்டு இருக்கிற எனக்கும் இவையெல்லாம் வேண்டாம் என்று வெறுத்து மற்ற விஷயங்களில் விருப்பமின்றி ஏராளும் இறையோன் பதிகத்திலே பராங்குச நாயகி பாவத்திலே அருளி செய்த ஆழ்வாருடைய பாத இணைகளே பரம புருஷார்த்தமாகும். என் நெஞ்சமே, அவருடைய திருவடிகளே நாம் அடையப்பட வேண்டிய பேறு என்று கொள்வாய் என்று மாமுனிகள் அருளி செய்கிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.